ஓம் சாந்தி. ஜூன் 16, 2024. அவ்யக்த BAPDADA மதுபன். முரளி ஒரிஜினல் தேதி மார்ச் 3, 2000. உங்களின் தூய அன்பான உணர்வுகள் வெளிப்பட வேண்டும். அதனால் மிக பெரிய எதிரியான கோபத்தை வெல்லுங்கள். இன்று BAPDADA தனது பிறந்த நாள் சகப்பாடிகளையும் அத்துடன் தனது சேவை சகப்பாடிகளையும் பார்ப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றார். இன்று நீங்கள் அனைவரும் BAPDADA வின் அலௌகிக பிறந்த நாளின் சந்தோஷத்தையும் அவரின் பிறப்பின் சகப்பாடிகளின் பிறந்த நாளின் சந்தோஷத்தையும் ரசிக்கின்றீர்கள். ஏன் வேறு எவருமே இத்தகைய தனித்துவமான அதி அன்பான அலௌகிக பிறந்த நாளை கொண்டாட முடியாது. தந்தையின் பிறந்த நாளும் குழந்தைகளின் பிறந்த நாளும் ஒன்றாக இருப்பதை நீங்கள் ஒருபொழுதும் கேட்டதில்லை. இன்று நீங்கள் அனைவருமே வைரம் போன்று பெருமதி வாய்ந்த இந்த தனித்துவமான அன்பான அலௌகிக பிறந்த நாளை கொண்டாடுகின்றீர்கள். இத்துடன் கூடவே உங்கள் அனைவருக்கும் இந்த அலௌகிக பிறந்த நாளின் தனித்துவத்தையும் அன்பையும் உணர்ந்தவராக இருக்கின்றீர்கள். இது மிகவும் தனித்துவமானது. அதில் தந்தையான கடவுளே குழந்தைகளுடன் பிறந்த நாளை கொண்டாடுகின்றார். பரமாத்மாவே மேன்மையான ஆத்மாக்களான குழந்தைகளின் பிறந்த நாளை கொண்டாடுகின்றார். பெயரளவில் உலகிலுள்ள பலரும் பரமாத்மாவான கடவுளே தங்களை உருவாக்கியவர் என கூறுகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு அது தெரியாது, அல்லது அவர்கள் அந்த உணர்வுடன் வாழ்வதும் இல்லை. நீங்கள் அனைவரும் இறைவனின் குலத்தை சார்ந்தவர்கள், பிராமண குலத்தை சார்ந்தவர்கள் என்பதை அனுபவத்தின் அடிப்படையில் பேசுகின்றீர்கள். பரமாத்மா உங்களின் பிறந்த நாளை கொண்டாடுகின்றார். நீங்கள் கடவுளின் பிறந்த நாளை கொண்டாடுகின்றீர்கள். ஆசீர்வாதம். நீங்கள் சக்தி வாய்ந்த திருஷ்டியையும் தூய்மைக்கான மனோபாவத்தையும் கொண்டிருப்பதன் மூலம் சகல பேறுகளையும் பெறுகின்ற துன்பத்தை நீக்கி சந்தோஷத்தை அருள்பவர் ஆகுவீர்களாக. விஞ்ஞானத்தின் மருந்துகள் வலியையும் வேதனையையும் தற்காலிகமாக நிறுத்தும் சக்தியை கொண்டுள்ளன. ஆனால் தூய்மை சக்தி, அதாவது மௌன சக்திக்கு ஆசீர்வாதங்களின் சக்தி உள்ளது. இந்த சக்தி வாய்ந்த பார்வையும் தூய்மையின் மனோபாவமும் நீங்கள் அனைத்து நேரத்திலும் பேறுகளை பெறச் செய்கின்றன. இதனாலேயே மக்கள் உங்களின் உயிரற்ற விக்கிரகங்களின் முன்னால் சென்று உங்களை அழைத்து கருணையை வேண்டுகிறார்கள். நீங்கள் மாஸ்டர் துன்பத்தை நீக்கி சந்தோஷத்தை அருள்பவர்கள் ஆகியிருப்பதனாலும் உயிர் வாழும் ரூபத்தில் கனிவானவர்கள் ஆகியிருப்பதாலும் பக்தி மார்க்கத்தில் நீங்கள் வழிபடப்படுகின்றீர்கள்.
ஸ்லோகம்: காலம் நெருங்கி வருவதை பார்க்கும் பொழுது எல்லையற்ற விருப்பமின்மையே உண்மையான தவமும் ஆன்மீக முயற்சியும் ஆகும். ஓம் சாந்தி. அறிவிப்பு: இன்று மாதத்தின் மூன்றாம் ஞாயிற்றுக்கிழமை சர்வதேச யோகா தினம். இதன் போது சகல பிராமண குழந்தைகளும் மாலை 6:30 முதல் 7:30 வரை தியானம் செய்வார்கள். மாஸ்டர் அருள்பவர் என்ற ஸ்திதியில் ஸ்திரமாக இருந்து உங்களின் மனதினால் சகல ஆத்மாக்களுக்கும் சகல சக்திகளையும் ஆசீர்வாதங்களையும் தானம் செய்து அவர்கள் முழுமையை அனுபவம் பெறச் செய்யுங்கள். ஓம் சாந்தி.